அம்மாவின் பொற்பாதங்களுக்கு கொடான கொடி கொடான கொடி கொடான கொடி பாத நமஸ்காரங்கள். அம்மா எப்படி இருக்கீங்க? அம்மா எங்களுக்கு சொல்லுங்க, சிவபெருமானுக்கு நெற்றிக்கண் இருக்கு, தேவிக்கு நெற்றிக்கண் இருக்கு. கடவுள்லயே சிவன் தேவிக்கு மட்டும்தான் நெற்றிக்கண் இருக்கிறத நாங்க பார்த்திருக்கோம். அம்மா இதனுடைய சிறப்பு என்ன? நெற்றிக்கண்ணுடைய சிறப்பு என்ன, மகிமை என்ன? அதை பத்தி அம்மா நீங்க எங்களுக்கு சொல்லணும். சிவன் கோவப்படுறப்பதான் நெற்றிக்கண்ணை திறப்பாரா? ஆஹ் எங்களுக்கு அதை பத்தி அம்மா தான் முழுமையான எங்களுக்கு விளக்கம் கொடுக்கணுமா. ஏன்னா கடவுள்லேயே சிவன் தேவிக்கு மட்டும்தான் நெற்றிக்கண். ஆஹ் ஸோ அதனுடைய மகிமை சிறப்பு எல்லாம் அம்மா நீங்க சொல்லி நாங்க எல்லாம் தெரிஞ்சுக்கணும். எங்களுக்கு ஆசையா இருக்கு, எங்களுக்கு சொல்லுங்கம்மா. அம்மா அதே மாதிரி இப்ப மனிதர்களாகிய நாங்க தவம் செஞ்சா ஆஹ் ஞானக்கண் திறக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இப்ப நிறைய படிச்சா நாங்க வந்து நிறைய மொழிகளை கத்துக்கலாம், நிறைய டிகிரி வாங்கலாம், அந்த மாதிரி நாங்க கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா ஞானக்கண் அப்படின்னா அது என்னங்கம்மா? ஞானக்கண் திறக்கப்படும் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? ஞானக்கண்ணா என்ன? எங்களுக்கு அதை பத்தியும் எங்களுக்கு சொல்லுங்கம்மா. அம்மா மூலமா நாங்க இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறோம். அம்மாவின் பொற்பாதங்களுக்கு கொடான கொடி கொடான கொடி கொடான கொடி பாத நமஸ்காரங்கள், கொடான கொடி நன்றிகள், கொடான கொடி முத்தங்கள் தாயே. I love you மா, I love you so much மா. அம்மாவின் பதிலுக்காக காத்திருக்கும் அம்மாவின் குழந்தை. I love you மா.
தவத்தை மேற்கொள்றவர்னால தான் சிவபெருமான் எந்த நேரம் தவ கோலத்தில் இருக்கிறனால தான் அவருக்கு நெற்றிக்கண் மூணாவது கண்ணாக ஞானக்கண்ணுங்கிறது. ஊனக்கண்ணாகப்பட்ட நம்ம கண்ணாகிறது கண் திறக்காமலேயே கண் திறந்த மணிக்கு இந்த பஞ்சபூதங்களையும் காணும் சக்தி, பஞ்சபூதங்களுக்கு உணவளிக்கும் சக்தி, பஞ்சல் பூதங்களுக்கு படைக்கல் ப சக்தி எல்லாமே வந்து சிவபெருமானுக்கு அந்த பிரம்ம சக்தி கிடைக்கும். அந்த சக்தி நமக்கும் கிடைக்கணும்னா தவத்தை மேற்கொள்ளணும். எங்கே நம்ம தவத்தை உண்மையாக முழுமையாக யார் தவத்தை மேற்கொள்கிறோம்? அது கிடையாது இல்லையா? தவத்தை எவ்வளவு நல்லா மேற்கொள்கிறோமோ அவங்களுக்கு ஞான சக்தியாக கூடிய மூணாவது கண் ஆக்கினை திறக்கணுங்கிறது உறுதியானது. சிவபெருமான் வந்து தவத்தில் எனி டைம் இருப்பார். அவர் வந்து குண்டலி சக்க சக்கரத்தை தன்னுடைய சிவகலத்தை வெல்லக்கூடிய சக்கரை பத்தாவது சக்கரத்தை கொண்டு வரும்போது அவருக்கு நெற்றி கண்ணு வந்து திறக்கும். அப்படி நெற்றி கண்ணு திறக்கும்போது அந்த நெற்றி கண்ணாகப்பட்டது வந்து அக்னி பிளம்புகளாக இருக்கும். அந்த நேரத்தில், அதாவது தவத்தில் இருக்கும்போது யார் ஒருத்தவங்களை போய் எழுப்புனாலோ டிஸ்டர்ப் பண்ணாலோ அவங்களா தவத்திலேருந்து வெளியே வரணும். அப்படி எழுப்புனாலோ அவங்க அந்த தவநிலையை பாதியில் உங்களால் யார் எழுப்புனாங்களோ அவங்கனால முறியடிக்கப்பட்டுச்சுன்னா பல சாபத்துக்கு ஆளாவாங்க. அது மாத்திரம் இல்லை, உங்களுக்கு தெரியும் மன்மதையும் காமத்தை தோண்டக்கூடியவங்க ரெண்டு பேரும் சிவபெருமான் கண்களை திறக்க வைப்பதற்காக நடனம் ஆடும்போது அவங்கள சுட்டு எரித்து சாம்பல் ஆக்கின கதை உங்களுக்கு தெரியும். ஆனால் வந்து கதைக்கு வேணால் அதெல்லாம் சோடிச்சிருக்கலாம். ஆனால் உண்மையான விஷயம் என்ன அப்படின்னா, ஆக்கின சக்கரத்தில் அவங்க ஆக்டிவேட் பண்ணும்போது பண்ணும்போது அவங்களுடைய கண்களுக்கு வந்து க யார் முன்னாடி இருக்காங்களோ அவங்கள எரித்து சாம்பல் ஆக்கிடுவாங்க. அந்த தான் சொல்கிறது ஆக்கின சக்கரம் எல்லாருக்குமே தவத்தில் உள்ளவங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும் அப்படிங்கிறது. அதுக்காக தயவு செய்து தவத்தில் மேற்கொண்டு இருக்கிறவங்கள கேலியும் கிண்டலாகவும் அவங்கள. அம்மா நீங்கள் கேட்டீங்க எனக்கிட்ட, சிவபெருமான் நெற்றிக்கண் திறக்கிறது, நெற்றிக்கண் சிவபெருமானுக்கும் சக்தி தேவிக்கும் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கேட்டிருக்கீங்க. ஆனால் உண்மையான விஷயம் என்னன்னா, மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்புரகம், அநாதகம், விசும்பி, ஆக்கினை, துரிதம், துரிதாயுதம், சக்திகளம், சிவக்களம், இப்படி பத்து சக்கரங்களை மையமாக கொண்டது தான் இந்த தவநிலையை அடைகிறது, ஆக்டிவேட் பண்ணக்கூடியது. ஆனால் நமக்கு ஏழு சக்கரங்கள் அடைஞ்சாலே போதுமானது அப்படின்னு ஒரு சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ஏழு சக்கரங்களை வந்து அடைகிறது கிடையாது. அது மாதிரி ஒவ்வொரு சக்கரத்துக்கும் ஒவ்வொரு தன்மை உண்டு. அந்த ஒவ்வொரு தன்மையை அடைய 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 அவங்களே வந்து தெய்வத்துக்கு இணையே ஆகுறாங்க. அழிய போகிறது, ஆக்க போகிறது, நடக்கிறது, நடக்க போகிறது, நிதி, பூமிக்குள்ளே இருக்கிற நிதி, நீ என்ன ஆக போகுது, இது அத்தனையுமே தெரியும். அப்படி தெரிகிறவங்க பேச்சு ஆற்றல்கள் அவங்களால பேசுறதுக்கு முடியாது. பேச்சுத்தன்மை வீண் அப்படிங்கிறது யானை யாரையும் திருத்தவோ யாரையும் போதிக்கவோ முடியாது. யாருனாலையும் யாரையும் வழி நடத்தி கொண்டு வர முடியாது. ஒரு குடியாரன் பார்த்து குடியா குடியை நிறுத்தணும், திருடனா பார்த்து திருட நிறுத்தணுங்கிற மாதிரி இது அவங்களுக்குள்ள வந்து தோன்றணும். வயசு எத்தனை குழந்தைகளுக்கு டீச்சர் பாடம் நடத்துகிறாங்க, ஆனால் அத்தனை குழந்தைகளும் கலெக்டர் ஆகுதுன்னா அது கிடையாத ஒரு விஷயம். ஆனாலும் ஒரு சிலருக்கு போய் சேர வேண்டியவங்களுக்கு இது போய் சேரட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. ஆனால் இது ஒரு சுரங்கம் மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம், அடுக்கிக்கிட்டே போகலாம். அவ்வளோ ஒரு அற்புதங்கள் நிறைந்தது. இந்த தவத்தை வந்து மேற்கொள்ள ஆரம்பிச்சாங்க ஒரு மனிதர்னா அவங்களுக்கு சிற்றின்ப ஆசை இருக்காது. பேரின்பத்துக்குரிய பிரபஞ்சத்தை தொடர்பு கொள்ளணுங்கிற எண்ணம் ஒன்றே அவங்கள வந்து ஊடுருவி இருக்கும். பிரபஞ்சத்தை தொடர்பு கொண்டா வரப்போகிற ஆபத்துகள்ல இருந்து மீட்டலாம். இன்னும் அவ்வளவு உறுதியான ஒரு உண்மையான ஒரு அந்த காலத்துல உள்ளவங்க மாதிரி இன்னும் இல்லை. இன்னும் மாயை சிக்கல்ல நிறைய பேர் சிக்கியிருக்காங்க. அதுதான் நான் அதுல இருந்து இன்னும் மீண்டு வரணுங்கிறதுக்காக தான் நானும் வந்து அந்த பாதையில ஒருத்தியா பயணம் போயிட்டு இருக்கேன். என்னுடைய தவ வலிமை வந்து பத்தாதது. இன்னும் வந்து அப்படி ப பத்தோம் அப்படின்னா நானே வந்து வாயடைச்சு போயிடுவேன் ஒரு காலகட்டத்தில்.
இன்னும் பத்தாதுங்கிற காலத்துக்கு தான் இன்னும் வந்து என்னால் முடிஞ்ச எனக்கு கிடைச்ச அந்த பேரின்பம் உங்களுக்கெல்லாம் கிடைக்கட்டும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வலியுறுத்துகிறேன். ஹரஹர மகாதேவ். ஜெய் ஸ்ரீராம்.